வணக்கம், dollar city news. நூல் விலை ஏற்றத்தை கண்டித்து மே 22ஆம் தேதியிலிருந்து ஜூன் 5ஆம் தேதி வரைக்கும் 15 நாட்களுக்கு கோவை, திருப்பூரில் ஜவுளி உற்பத்தியாளர்கள் வேலை நிறுத்தம் அப்படின்ற மாதிரியான அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இது வந்து பஞ்சு நூல் ஏற்றுமதிக்கு தடை விதித்து நூல் விலையை கட்டுக்குள் கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கை வச்சுருக்காங்க. நிறைய பேர் திருப்பூரில் இதை கன்ஃபியூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு குழப்பமான சூழ்நிலை இருக்குது. ஏன்னா இப்போ தானே வந்து நம்ம 16ஆம் தேதி 17ஆம் தேதி ஆர்ப்பாட்டம் பண்ணோம், கடையடைப்பு பண்ணோம், உண்ணாவிரதம் பண்ணோம். அதே மாதிரி போன மாதம் அதே மாதிரி நமக்கு வந்து ஒரு நாள் பண்ணினோம். இதெல்லாம் வந்து பண்ணும்போது இந்த 15 நாள் நம்ம யார் இப்போ அனௌன்ஸ் பண்ணுறது? ஏற்றுமதியாளர் சங்கமா, அல்லது பனியன் உற்பத்தியாளர்கள் சங்கமா, அல்லது பிரிண்டிங் சங்கமா, டையிங் சங்கமா, இப்படி நிறைய கன்ஃபியூஸ் இருக்குது திருப்பூரில். ஏன்னா நிறைய சங்கங்கள், முக்கியமான சங்கங்கள் திருப்பூரில் யாருமே இதை அனௌன்ஸ் பண்ணலை. அப்போ ஜவுளி உற்பத்தியாளர்கள் யார் என்னன்னு ஒரு கன்ஃபியூஸ் வரும்போது ஒன்றுமே பிரச்சனை இல்லை. இது எல்லாமே விசைத்தறியாளர்கள். அதாவது திருப்பூரை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா பக்கத்தில் palladam, somanur, இந்த பக்கம் அவினாசி, இந்த மாதிரி நிறைய இடங்களில், mangalam, இந்த மாதிரி நிறைய இடங்களில் சுமார் 2 லட்சத்துக்கு மேற்பட்ட விசைத்தறிகள் இருக்குது. powerloom சொல்லுவாங்க இல்லையா, அவங்க தான் இந்த துணி நெய்கிறது, காடா துணி தயாரிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ரொம்ப மும்முரமாக இருப்பாங்க. நாட்கள் முழுக்க அவங்க ரொம்ப கடுமையாக உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. அங்கே விசைத்தறியாளர்கள் வந்து நிறைய பேர் இருக்காங்க. தொழிலாளர்களும் சரி, முதலாளிகளும் சரி, நிறைய பேர் கலந்து ஒரு குடும்பமாக இருந்து அவங்க வந்து இந்த தொழிலை செஞ்சிட்ருக்காங்க பல வருஷமாக. அவங்களும் இது பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த நூல் விலை உயர்வு, பஞ்சு பற்றாக்குறை, இந்த மாதிரி விஷயங்களில் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கனால இது அவங்க எடுத்திருக்க முடிவு. அடிக்கடி என்ன செய்வாங்க, அந்த கூலி உயர்வு சம்மந்தமாக, பற்றாக்குறை சம்மந்தமாக என்ன செய்வாங்க, இந்த மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதனால் அவங்க வந்து இந்த கூலிக்கு நெசவு செய்யும் விசைத்தறியாளர்கள் அப்படின்ற மாதிரி அப்போ அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இப்போ அந்த மாதிரி அனௌன்ஸ் பண்ணாமல் காமனாக போட்டிருக்காங்க. திருப்பூரில் ஜவுளி உற்பத்தியாளர்கள் ஜென்ரலாக போட்டிருக்காங்க. எல்லாமே ஜவுளி அப்படிங்கிறதான ஒற்றை குடையின் கீழே தானே வரும். ஜவுளி அப்படிங்கிறது textile, அதில் நெட்டிங்கும் வரும், பின்னலாடை வரும், அதே மாதிரி ஓவன் வரும், அதே மாதிரி சில்க் எல்லாமே உள்ளே சேர்ந்து தானே வரும். அதனால் இந்த காடா துணி இதெல்லாமே சேர்ந்து வர்றதுனால இவங்க ஜவுளின்னு போட்டாங்க. ஸோ திருப்பூரில் உள்ள பின்னலாடை இதில் கலந்துக்கல. அவங்க வழக்கம் போல் அவங்களுடைய அந்த ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சிட்டு அதை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு மத்திய அரசு இந்த மாதிரி இந்த காட்டன் கவுன்சில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா, பருத்தி கவுன்சில், ஃபர்தராக வந்து நிதியமைச்சர்கிட்ட, ஃபர்தராக வந்து textile மினிஸ்டர்கிட்ட அது பேசுகிற விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. அது ப்ராசஸ் போயிட்டுருக்கு. இவங்க அனௌன்ஸ் பண்ணிக்கிறவங்க வந்து ஜவுளி உற்பத்தியாளர்கள்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிக்கிறவங்க வந்து palladam, somanur, mangalam, அவினாசி இங்கே இருக்கக்கூடிய சுமார் 2 லட்சம் விசைத்தறியாளர்கள் இந்த அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. 15 நாள் நிறுத்தி வைக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அதனால் திருப்பூர் பனியன் சார்ந்த நிறுவனங்களோ அல்லது தொழிலாளர்களோ அல்லது தொழில்துறையினரோ இதில் கலந்துக்கவில்லை. இதுக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை. அதனால் நண்பர்கள் ஒரு கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம், குழப்பிக்கொள்ள வேண்டாம்ங்கிறதுக்காக நம்ம dollar city news சார்பாக இந்த தகவலை உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். சரிங்களா? கருத்துக்களை comment பாக்ஸில் போடுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் இது வந்து புரிஞ்சிக்காமல் குழப்பிட்டு இருக்காங்க. அதனால் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா திருப்பூரில் வந்து பந்து நினச்சிட்டு யாரும் வராமல் இருப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஒத்துழைப்பு எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.